வணக்கம். இன்றைய தினம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்கங்கள் சார்பாகவும் மற்றும் கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தின் சார்பாக V P R C P L F கணக்காளர்கள் சங்கம் இணைந்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக மாபெரும் கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசுக்கு கவனத்தை ஈர்த்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் பொருட்டு மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு இந்த ஆர்ப்பாட்டமும் இந்த பேரணியும் நடைபெற்றுள்ளது. இந்த பேரணி நடைபெற்றுள்ள இடமானது சென்னை சிந்தாரிப்பேட்டை எல்ஐசி ரவுண்டானத்திலிருந்து எக்மோர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் முடியும் வரை இந்த பேரணி ஊர்வலமாக நடைபெற்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நிறைவேற்றும் விதமாகவும் அதை முன்வச்சு அந்த கோரிக்கை முழக்கங்களையும் முழங்கினர். அந்த கோரிக்கைகளாக தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை, தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகளில் பணிபுரியும் V P R C P L F கணக்காளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். V P R C P L F பணியாளர்களுக்கு மாத சம்பளம் பத்தாயிரமாக வழங்கிட வேண்டும். V P R C P L F கணக்காளர்களுக்கு அந்த பணியாளர்களுக்கும் பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். V P R C P L F கணக்காளர்களுக்கும் தமிழக அரசு தனி நிதி ஒதுக்கீடு செய்து அவர்கள் வங்கி கணக்கில் சம்பளத்தை வழங்கிட வேண்டும். V P R C P L F கணக்காளர்களுக்கு அரசின் மூலம் அடையாள அட்டை வழங்கிட தமிழக அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். V P R C P L F கணக்காளர்களுக்கு காப்பீடு வழங்கும் திட்டத்தை அமுல்படுத்திட வேண்டும். அதேபோல டிஎன்எஸ்ஆர் எல்எம் வட்டார அளவில் பணிபுரியும் வட்டார மேலாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். டிஎன்எஸ் ஆர்எல்எம் வட்டார அளவில் வட்டார மேலாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். வட்டார மேலாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மாத ஊதியமாக இருபத்தைந்தாயிரம் வழங்கிட வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் உதவி திட்ட அலுவலர்கள் மற்றும் இயக்குனர் பணி இயக்குநர்களையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்ற முழக்கங்களையும் கோரிக்கைகளாக தமிழக அரசு தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்கம், கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் இணைந்து இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு கோரிக்கை பேரணியும் ஆர்ப்பாட்டத்தையும் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக அதை நடத்தி தமிழக அரசுக்கு செவிக்கு அதை கொண்டு செல்லும் விதமாகவும் கவனத்தை ஈர்க்கும் விதமாகவும் தமிழக அரசு இந்த மக்களுடைய இந்த பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பதையும் அரசுக்கு வந்து வேண்டுகோள் வைத்து இந்த பேரணியையும் இந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த பேரணி நடைபெற்றுள்ளது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை உங்களுக்கு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கத்துடன் இணைக்கப்பட்ட கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் V P R C P L F கணக்காளர்கள் சங்கம் அவருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம் இன்றைக்கு அந்த கோரிக்கையை ஒற்றை கோரிக்கையை கையிலே எடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களது கோரிக்கை நிறைவேற்றுகின்ற முகமாக இன்றைய தினம் தமிழகத்தில் கன்னியாகுமரி.